ஒரு சமூகத்தின் உருவாக்கத்திற்கு கல்வி அடிப்படையான முக்கியம் என்று, ஒரு சமூகத்தின் அபிவிருத்திக்கு கல்வி என்பது மிக மூல காரணமாக இருக்கிறது. அதன் ஒரு அங்கம்தான் வாசியசாலை நூலகம் என்ற விடயத்தை நான் வலியுறுத்தி பேசியிருக்கின்றேன். எனவே தான் நான் அறிந்து கொள்ள விரும்புகின்றேன், இந்த சபையிடம் எமது பிரதேச சபை எல்லைக்குள் எத்தனை வாசிய சாலைகளை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம், அந்த வாசிய சாலைக்கான பொறுப்பாளர்களை நியமித்திருக்கின்றோம், எத்தனை அந்த வாசிய சாலைகளை நூலகங்களாக நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம், நூலகங்களாக கொண்டு வந்த அந்த நூலகங்களை எங்கள் சபையின் ஊடாக எந்த அளவு தூரம் நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற விடயத்தினை நான் இந்த சபையின் ஊடாக அறிந்து கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற குறிஞ்சக்கேணி நூலகம் இன்று ஆரம்பிக்கப்பட்டு எத்தனையோ வருடங்களாகின்றன. ஆனால் அது அத்தனை வருடங்களும் இன்னும் அது கட்டட வேலைகளை புனர்நிர்மாணம் செய்கின்ற பணிகளைத்தான் இந்த சபையினூடாக செய்திருப்பதை நான் அறிகின்றேன். ஆனால் அண்மையில் நமது சபை பாரம்பரியத்துடன் நாங்கள் இந்த சபையை நாங்கள் தேர்தலுக்கு பின்னர் அங்கு ஒரு அபிவிருத்தி பணி நடந்திருக்கின்றது. எனவே அந்த அபிவிருத்தி பணி சம்பந்தமாகவும் நான் அறிந்து கொள்ள விரும்புகின்றேன். உண்மையில் நாங்கள் அங்கு போய் பார்த்தால் விளங்கும், எங்களுடைய பூவரசந்தி வட்டார உறுப்பினர் கோவ அலி சகோதரர் அவர்கள் அந்த நூலகம் சம்பந்தம் அவருடைய நூலகம் சம்பந்தமாக மிகவும் கவலையாக பல சந்தர்ப்பங்களிலே பேசியிருக்கின்றார்கள். எனவே நானும் நமது அந்த குறிஞ்சக்கேணி நூலகம் அங்கே நூல்கள் எல்லாம் பழமையானதாக, அந்த மாணவர்கள் கற்பதற்கு உகந்ததல்லாத பல நூல்களை வேறையாக்கி வைத்திருக்கின்றார்கள். இன்னும் கவலையான விஷயம், அது மிகவும் பழமையான கதிரை மேசைகளோடு, உடைந்த கதிரை மேசைகளோடு அந்த நூலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, சிறுவர்கள் இருந்து வாசிப்பதற்கான எந்த விதமான தளவாட வசதிகளும் மற்ற ஒரு நூலகமாக இருக்கின்றது. ஆனால் அருகிலே நேசரி இருக்கிறது, 2 பாடசாலைகள் இருக்கின்றது, பள்ளிவாயல் இருக்கின்றது. ஆனால் அங்கே நூலகத்தினுடைய அடிப்படை வசதிகள் ஏதோ நான் நினைக்கின்றேன், தப்பாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள், உழைப்பதற்காக வேண்டித்தானோ என்று சந்தேகப்படும் அளவிற்கு அபிவிருத்தி வேலை என்ற போர்வையிலே கட்டட நிர்மாண திருத்த வேலைகளை செய்திருக்கின்றார்கள். அந்த திருத்த வேலை பொருத்தமானதாக, உறுதியானதாக, உண்மைக்கு உண்மையாக செய்திருக்கின்றார்களா என்று கேள்வி எழும்புகின்றது. அதை விட்டாலும் ஏன் நமது சபையின் ஊடாக அந்த நூலகத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை இருந்து வாசிப்பதற்கு, நூலகம் என்றால் இருந்து வாசிக்கக்கூடிய வசதி இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் போய் பார்த்தால் அழ வேண்டிய, இரத்த கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. அந்த சபையினூடாக நாங்கள் அதனுக்குரிய பொறுப்பாளர்களை நியமித்திருக்கின்றோம், மாத ஊதியம் கொடுக்கின்றோம், நாங்கள் பத்திரிகைகளை அழைக்கின்றோம், இவ்வாறு செலவழிக்கின்றோம் என்றால் இருந்து வாசிப்பதற்கு வசதியான இடம் இல்லை என்றால், தளவாட வசதிகள் இல்லை என்றால், எங்கள் சபை இதுவரை காலமும் இற்றை வரைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு சந்தேக பார்வை எனது மக்கள், நமது மக்கள் பார்ப்பார்களா இல்லை என்று சிந்தனை செய்து பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஒரு சமூகத்தினுடைய அபிவிருத்திக்கு கல்வி மிகவும் மூல காரணமாக இருக்கிறது என்றால், ஏன் நாங்கள் அந்த கல்வியின் அடிப்படை தேவைகளை கூட எமது சபையால் நிவர்த்தி செய்ய முடியாத துப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம்? இதற்கான காரணம் என்ன என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எமது சகோதரர் சியாத் கௌரவ உறுப்பினர் அவர்கள் சொன்னதை போன்று தேர்தல் காலங்களிலே இரவோடு இரவாக வீதிகள் என்றும் வீதி விளக்குகள் என்றும் சபையினுடைய பணம் பல, நான் நினைக்கின்றேன் அவர் லட்சக்கணக்கிலே சில போது கோடிக்கணக்கில் என்ன தெரியாது, பிறர் இருந்தால் மன்னிக்க வேண்டும். இவ்வாறு செலவழித்திருக்கின்றோம் என்றால் ஏன் அடிப்படை அபிவிருத்திக்கு அடிப்படை விடயத்திற்கு அபிவிருத்தியின் சமூக முன்னேற்றத்தின் அடிப்படையான அந்த விடயத்திற்கு செலவழிப்பதற்கு நாங்கள் ஏன் தயங்குகின்றோம், ஏன் தயங்கிருக்கின்றோம் என்று நாங்கள் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறு சொல்வதென்றால் ஆயிரம் விடயங்களை நமது சபையின் ஊடாக சொல்ல முடியும். நேரம் போதாததினால் நான் அவைகளெல்லாம் சுருக்கி நான் ஓரிரு விடயங்களை மட்டும் வருகின்றேன். எனவே இந்த நூலகம் சம்பந்தமான விளக்கத்தை இந்த சபை எனக்கு தர வேண்டும். நான் ஒரு உறுப்பினர் என்ற வகையில், அந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற உறுப்பினர் என்ற வகையில் அந்த நூலகம் சம்பந்தமான விளக்கம் மட்டுமல்ல, நமது பிரதேச சபையின் ஊடாக கண்காணிக்கப்படுகின்ற பொறுப்பாளர்களை நியமித்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற வாசிய சாலைகளுடைய நிலைமை என்ன, ஏன் அந்த நிலைமைக்கு காரணம், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற முடிவினை நாங்கள் இந்த சபையின் ஊடாக நாங்கள் எடுக்க வேண்டும். எமது கௌரவ உறுப்பினர் ஆசிரியர் ராபிக் சார் அவர்கள் சொன்னதை போன்று சபையிலே பேசிவிட்டு பிரேரணைகளை சம்பிரதாயபூர்வமாக கூறிவிட்டு கதவை சூடாக்கிவிட்டு நீங்கள் தருகின்ற இந்த சபையின் ஊடாக தருகின்ற 15,000 ரூபாயை எடுத்துவிட்டு செல்கின்ற உறுப்பினர்களாக நாங்கள் செல்வதற்கு விருப்பமில்லை. குறிப்பாக நான் செல்வதற்கு விருப்பமில்லை. எனவே மக்களினுடைய தேவைகளை அறிந்து அந்த பிரச்சனைகளை அறிந்து அதனை தீர்த்து வைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளாவிட்டால் நாங்கள் இங்கு வருவதில் என்ன அர்த்தம் இருக்கின்றது என்று நாங்கள் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். சகோதரர்களே, நாங்கள்